அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கம். இன்று ஒருவருடைய ஜாதகத்தில் ஏழாம் பாவகாதிபதி ஆறாம் பாவத்தில் இருந்தால் என்ன நிலைகளை தரும் என்பதை குறித்து பார்ப்போமா? லக்னம் ஒண்ணு, அதுக்கடுத்து ரெண்டு, அதுக்கடுத்து மூணு, அதுக்கடுத்து நாலு, அதுக்கடுத்து அஞ்சு, அதுக்கடுத்து ஆறு, அதற்கடுத்தது ஏழு. அந்த ஏழாம் வீட்டிற்குரிய ஏழாம் பாவத்திற்குரிய கிரகம் அதற்கு முன்னாடி வீடான முன்னாடி பாவகமான ஆறாம் பாவத்தில் இருந்தால் என்ன நிலைகளை அந்த ஜாதகருக்கு தரும்? ஏழு என்பது இன்பம் இல்லைங்களா? எல்லாமே ஏழில் இருக்கிறது அனைத்துமே. ஆறு என்பது துன்பம், வேலை ஒன்றை தவிர மற்ற எல்லாம் துன்பம். இப்ப மனிதர்களாகிய நாம், நீங்களா இருந்தால் நானா இருந்தாலும் எதை விரும்புவோம்? இன்பம் வேண்டும் என்றுதான் விரும்புவோம். துன்பத்தை யாராவது விரும்புவார்களா? எந்த மனிதர்களும் துன்பம் வேண்டும் என்று யாரும் விரும்ப மாட்டாங்க இல்லைங்களா? இப்போ ஒரு ராசி கேட்டோம், அது பன்னெண்டு பாவகம் இருக்குங்களா? பன்னெண்டு வீடு பன்னெண்டு ராசி. அதை ஒரு வணிக வளாகமா கற்பனை பண்ணிக்காங்க. பனிரெண்டு கடைகள் இருக்கிற வணிக வளாகம். அதுல ஆறாம் எண்ணுள்ள கடை துன்பம் விற்கப்படும் அப்படின்னு போட்டிருக்குது. ஏழாம் எண்ணுள்ள கடை இன்பம் விற்கப்படும் போட்டிருக்குது. எந்த கடைக்கு நாம் போவோம்? நேரா இந்த துன்பம் விற்கிற கடை இருக்குது இல்லைங்க, அங்க போய் எனக்கு கடைக்காரன் இந்த நோயில் ஒரு கால் கிலோ போடுங்க, அப்புறம் கடன்ல ஒரு கால் கிலோ, எதிரியில் ஒரு கால் கிலோ, தனிமை ஒரு கால் கிலோ, வெறுப்பு ஒரு கால் கிலோ, விரக்தி ஒரு கால் கிலோ, சுயநலம் ஒரு கால் கிலோ, இதெல்லாம் எல்லாத்தையும் கால் கிலோ போடுங்க. அது என்னங்க மேல என்னமோ அடுக்கி வச்சிருக்கிறீங்க? அதுங்களா? அது வந்துங்க இது திருமண தடைங்க. அப்படிங்களா? அது நல்லா இருக்குங்களா? டேஸ்டா இருக்கு, புதுசா செஞ்சிருக்கிறேங்க. அப்படி அப்ப அதுல ஒரு அரை கிலோ போடுங்க போடுங்க திருமண தடையில் ஒரு அரை கிலோ போட்டுருங்க. அதுக்கு மேல என்னமோ ஒண்ணு வச்சிருக்கிறீங்க, புதுசா இருக்குதுங்க. அது அதுவும் புதுசா செஞ்சாங்க, அது இதை விட டேஸ்டா இருக்குங்க, எல்லாத்தோட அது நல்லா ருசியா ஜம்முன்னு இருக்குங்க. அப்படிங்களா? அது பேர் என்னங்க? திருமண பிரிவுங்க. அப்படிங்களா? அதுல ஒரு கிலோவை போடுங்க அப்படின்னு கேட்போமா? யாருமே கேட்க மாட்டோம் இல்லைங்களா? இதெல்லாம் இருக்கிறதா ஆறு. இந்த மாதிரி மனிதனுக்கு துன்பங்களை, மன உளைச்சல்களை, வாழ்க்கை மீது வெறுப்பை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகளை தரக்கூடியது இந்த ஆறு. ஆனால் எல்லா மனிதர்களுக்கும் மகிழ்ச்சியை அள்ளி அள்ளி தரக்கூடிய இடம் ஏழு. அந்த ஏழாம் அதிபதி போய் ஆறாம் பாவத்துக்குள்ள மாட்டிட்டா அவர்னால அந்த ஜாதகருக்கு மகிழ்ச்சி தர முடியுமா? தான் அந்த ஜாதகருக்கு என்ன தரப்படுவதற்காக கடவுள் விதித்திருக்கிறாரோ அந்த விதியை செயல்படுத்த முடியாமல் அதே கடவுள் அந்த ஏழாம் அதிபதி கொண்டு ஆறாம் பாவத்துக்குள்ள மறைச்சிடுறார்.
கை கிட்டது வாய் கெடுக்கிறேன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஏழாம் பாவகாதிபதி அந்த ஜாதகருக்கு எல்லாமே, எந்த மனிதனாக இருந்தாலும் திருமணம், குழந்தைகள், தாம்பத்தியம், சமூக அங்கீகாரம். ஒரு சமுதாயத்துல அந்த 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 ஜாதகருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னா லக்னத்துக்கு நேர் சமூகத்தை குறிக்கிற இடம், ஒரு அங்கீகாரம், நல்ல அங்கீகாரம், எல்லாத்தையும் தரக்கூடிய, நல்லதை தரக்கூடிய அந்த ஏழாம் அதிபதி ஆறுல போய் ஒரு ஒரு பாதாளத்துக்குள்ள போய் விழுந்துடுறார். ஆறு துர்ஸ்தானம், கெட்ட இடம், மறைவிடம். ஆறு எட்டு பன்னெண்டு துர்ஸ்தானங்கள், கெட்ட ஸ்தானங்கள். ஆறுல ஒண்ணு இருக்குது வேலை, எட்டுல ஆயில் இருக்கு, பன்னெண்டுல ஒரு சில நன்மைகளும் இருக்கு. ஆனா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கெட்டதைகளையே உமிழ்கிற இடம் இந்த ஆறு எட்டு பன்னெண்டு. அப்ப அந்த ஆறுக்குள்ள போய் எல்லா மனிதர்களுக்கும் வாழ்க்கையே தரக்கூடிய வாழ்க்கையே தரக்கூடிய அந்த ஏழாம் அதிபதி போய் மறைஞ்சிட்டா எப்படி அந்த ஏழாம் அதிபதி தவிப்பார் அல்லவா, கொடுக்க முடியாம போராடுவார். ஒரு ஒரு யானைங்க, பெரிய யானை, பலம் வாய்ந்த யானை, குழி தோண்டி வச்சிருப்பாங்க, யானை பிடிக்கிற குழிக்குள் விழுந்துருது, அது என்ன பாடுபடுது, என்ன தவி தவிக்கும், அங்கிருந்து மேல வரைக்கும் என்ன போராட்டம் நடத்தும். அந்த பெரிய யானையை போலத்தான் லக்னத்துக்கு நேர் ஏழாம் இடமான ஏழாம் அதிபதி எல்லா மனிதர்களுக்கும் ஒரு யானையை போன்றது. ஏன்னா திருமணத்தை வாழ்க்கை துணை கொடுக்க கொடுக்கக்கூடிய இடம். அந்த அதிபதி போய் அந்த யானை மாதிரி அந்த பாதாளத்துக்குள்ள அந்த பள்ளத்துக்குள்ள பெரிய குழிக்கல் விழுந்துட்டு தவிப்பார். அந்த ஏழாம் அதிபதி தவிக்கும், போராடும், கொடுக்க முடியாம இது தடுக்கும். அது கொடுக்க நினைச்சா அந்த ஆறாம் பாவம் தடுக்கும், இருட்டு, இருட்டுக்குள்ள போய் விழுந்துட்டா அப்படி மறைவு ஸ்தானம். அப்ப ஏழாம் அதிபதியை கொடுக்கிற கூடாது. திருமணம் தடை பண்ணும், தாமதம் பண்ணும், கெடுக்கும். திருமணம் ஆயிருச்சா அதுக்குள்ள பிரச்சனை கொடுக்கும், ரெண்டு பேர்த்துக்குள்ள கருத்து வேறுபாடை கொடுக்கும். இது கெட்ட ஸ்தானம், நல்லதை கெடுக்கும் இல்லைங்களா? திருமணத்தை தடுக்கும், தாமதிக்கும், தாமதமா ஆனாலும் அதுக்குள்ள பிரச்சனைகள் கொடுக்கும், வழக்குகளை கொடுக்கும். ஆறாம் இடம் வழக்கா திருமணத்துல வழக்குகளையும் கொடுக்கும் இல்லைங்களா? நோய் ஏழாம் பாவகம் ஒரு மனிதனுடைய உடலில் பிறப்புறுப்பை குறிக்கிறது, ஆணோ பெண். அந்த மாதிரி மர்ம உறுப்புகள்ல ஆறாம் இடம் போது நோயான ஒரு கோளாறான ஒரு கோளாறான பிரச்சனை. சமூக அங்கீகாரம், ஊரோடு ஒத்துவாள் என்று நம் முன்னோர்கள் சொல்லுகிறார்கள் அல்லவா, இவர் யாரோடும் ஒத்துப்போக மாட்டாங்க. ஊரோடு ஒத்துப்போக சொல்றது நம்முடைய முன்னோர்களுடைய பழமொழி. ஆனால் ஏழாவது ஆறில் இருப்பவர்கள் ஊரோடு இல்லை, யாரோடும் ஒத்துப்போக மாட்டாங்க. ரகசிய நடவடிக்கைகள், மற்றவங்களுக்கு பிடிக்காத மாதிரி ஒரு செயல்கள், அப்போ ஒரு அந்த அவர் இருக்கிற வீதி ஊருக்குள்ள என்னடா ஒரு மனுஷன் ஒரு நடவடிக்கையில பார்த்த ஒண்ணு இஷ்டத்துக்கு போயிட்டு இருக்கிற அப்படி ஒரு யாருக்கு பிடிக்காத நடவடிக்கையா இருக்கு. ஊர் ஒரு மாதிரி நடந்தா இவர் ஒரு மாதிரி நடப்பார். அதுக்கு ஆகாத வேலையை தான் பண்ணுவார். ஏன்னா ஆகாத இடத்துல போய் அந்த ஏழாம் அதிபதி உட்காந்துட்டார். சமூக அங்கீகாரத்தை ஜாதகருக்கு தரக்கூடிய அந்த ஏழாம் அதிபதி ஆறு போய் மறைகிற போது ஊருக்கு பிடிக்காத விஷயம், அக்கம் பக்கத்துல அந்த வீதியில இருக்கிற ஏரியாவுல அவங்களுக்கு பிடிக்காத ஆகாத மாதிரி செயல்கள் நடவடிக்கை. அப்போ சமூக அங்கீகாரம், நல்ல அங்கீகாரம் வராது. இத்தனையுமே இந்த ஏழாம் அதிபதி ஆறுல போய் உட்கார்ந்ததுனால அந்த ஏழாம் அதிபதி தரக்கூடிய எல்லாவற்றையும் ஒரு நட்பு நட்பு கெடுக்கும், வியாபாரம் வியாபாரத்துக்கு கெடுக்கும், கூட்டாளி கூட்டு பார்ட்னர் கூட்டாளி கெடுக்கும். அப்படியே வந்து வியாபாரம் பண்றாங்க வைங்க, ஏழாம் அதிபதி ஆறு இருக்கிறவங்க ஒரு வியாபாரம் பண்றாங்கன்னா கடும் சுயநலமுள்ள வியாபாரிகளா இருப்பாங்க. கடும் சுயநலம். பொருள் விற்கிறதுனா ஒரு லாபம் இல்லாம விற்க முடியாது, வித்தாத்தான் அவங்க வந்து குடும்ப குட்டியோட பொழைக்க முடியும் இல்லைங்களா? ஆனா இப்போ நீங்களே கூட உங்களுக்கே அனுபவம் இருக்கும். ஏதோ ஒரு கடையில ஒரு பொருளை பார்த்துருப்போம், அந்த கடையில ஒரு பொருள், அந்த பொருள் ஒரு நூற்றம்பது ரூபா சொல்லியிருப்பாங்க. அதே பொருள் இன்னொரு கடையில் போனீங்கன்னா இருநூறு ரூபா இருநூத்தம்பது ரூபா சொல்லுவாங்க. இப்ப நாமளே என்ன நினைப்போம், என்னடா அந்த கடையில இந்த பொருள் நூத்தம்பது ரூபா சொன்னாங்க, அநியாயத்துக்கு சொல்றாங்க, பகல் கொள்ளை அடிக்கிறாங்க, இருநூறு ரூபா இருநூத்தம்பது ரூபாயா, இப்படியெல்லாம் கொள்ளையடிக்கூடாதப்பா நாமளே வருந்தி திட்டிருப்போம் இல்லைங்களா? அதுதான் அந்த க மிகுந்த சுயநலம் உள்ள வியாபாரத்துல. அதாவது கொள்ளை கொள்ளை அடிக்கிறது, கை இந்த கையை திரும்பி புடுங்கிட்டானப்ப காசு அப்படின்னு சொல்லுவாங்க கிராமத்துல. அப்படி புடுங்குற மாதிரி வியாபாரம் பண்ணக்கூடிய, ஏன் அது கெட்ட ஸ்தானம். நல்ல ஸ்தானாதிபதி அங்கே உட்காருகிற போது அந்த கெ நல்ல ஸ்தானாதிபதி கெட்டதை செய்யக்கூடிய நிலைக்கு அந்த பாவகம் செயல்பட வைக்கும், செயல்பட வைக்கும். அப்ப அந்த ஏழுக்கு உண்டான எல்லாவற்றையும் திருமணம், திருமணம்ங்கிறது, தாம்பத்திய சுகம்ங்கிறது, சமூக அங்கீகாரம்ங்கிறது, நட்புங்கிறது, தோழமைங்கிறது, எல்லாத்தையும் கெடுக்கும், எல்லாத்தையும் கெடுக்கும். அப்போ அப்ப சரி, இது இப்படி இருக்குன்னா இதுதான் தீர்வா? இப்படித்தான் அந்த ஜாதகருக்கு ஏழாம் தேதி ஆறு இருந்தா இப்ப எல்லாத்தையுமே இழந்து இந்த மாதிரி துன்பப்படுவாங்களா? இப்படி எல்லா வகையிலையும் திருமண வாழ்க்கை மற்ற எல்லாத்திலையும் சிரமப்படுவாங்களா? இதுக்கு விதிவிலக்கோ வேற ஏதாவது பரிகாரமோ இரு இல்லையா அப்படின்னு கேட்கலாம். பரிகார ஜாதகத்துக்குள்ளேயே தான் இருக்கணும், வேற எங்கேயும் போய் தேடக்கூடாது. ஏன்னா கடவுள் எல்லாத்தையும் ஜாதகத்துக்குள்ள தான் வச்சிருப்பார். வெட்டியா பணத்தை தேவையில்லாமல் பரிகாரத்திற்கு தொலைச்சிடக்கூடாது காசு. கடவுள் படைத்ததை எந்த மனிதனாலும் மாற்ற முடியாது. அது ஜாதகத்துக்குள்ளே இருக்கும். எப்படி? இப்ப ஏழாவது ஆறுல போய் இருந்துட்டார், சரிங்களா? ஆறிலே இருந்தாலும் அவர் அந்த குழிக்குள்ளே விழுந்த யானையை போல தவித்துக் கொண்டிருந்தாலும் அந்த ஜாதகத்துக்கு, அந்த ஏழாம் அதிபதி ஆறில் இருக்கிற ஜாதகத்துக்கு நல்லது பண்ற கிரகம் இருக்கு இருக்கும் இல்லைங்களா? நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் லக்னாதிபதி ஆகட்டும், யோகாதிபதிகள் அஞ்சாகட்டும், ஒன்பதாகட்டும், லக்னாதிபதி நட்பு கிரகங்களாகட்டும், யாராவது ஒருவர் அந்த ஜாதகத்துக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் சுபகிரகங்களோ அந்த ஏழாம் அதிபதியை பார்த்துட்டா, ஆறாம் பாவத்தை பார்த்துட்டா, ஏழாம் அதிபதி தன் தன்னுடைய கைகளிலே பூட்டப்பட்ட விலங்குகளை ஒடித்து விடுதலையாகி விடுவார். அந்த கெடுபலன் மாறி போய்விடும். அதுதான் கடவுள். அப்படி ஒரு நிலை இருந்தாலும் அந்த இப்படி ஒரு ஆயிடுச்சு, ஆனா அதுக்கு ஒரு மாற்று வழியும் கடவுள் வச்சிருக்கிறானா ஜாதகத்துல, அதை நம்ம ஆய்வு பண்ணணும். ஜோதிடர்கள் சரியா ஆய்வு பண்ணணும். ஏதோ ஒரு நல்ல கிரகம், ஜாதகத்துக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகம், லக்னாதிபதி அஞ்சு ஒன்பது, லக்னாதிபதிக்கு ந- நட்பு கிரகங்கள் சுப கிரகங்கள் அங்க பார்க்குதா, பார்த்துட்டா அந்த கெடுதல் தீர்ந்து போயிடும். அது மட்டும் இல்லைங்க, இப்ப ஏழாம் அதிபதி ஆறுல போய் மாட்டிக்கிட்டார், யானை குழிக்குள்ள விழுந்துட்டு மாதிரி விழுந்துட்டார். இப்ப யானை வந்து வெளியில வர்றதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஏதோ ஒரு ஒரு வழி பண்ணோம்னா யானை வெளியே வந்துரும் இல்லைங்களா? மகிழ்ச்சியா சந்தோஷம் வந்துரும் அல்லவா? அந்த மாதிரி அந்த ஜாதகத்திற்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் ஏழாம் அதிபதி பார்க்கிற போது யானை குழிக்குள்ள வெளியே வந்த மாதிரி அவர் வந்து மகிழ்ச்சி ஆயிடுறார், கெடுபலன் போயிருது. அதே நேரத்தில் ஏழாம் பாவகம் இருக்கும் இல்லைங்களா? ஏழாம் அதிபதி ஆறு இருக்காரு, பாவகம் ஏழாம் பாவகம் இருக்கணும். அந்த ஏழாம் பாவகத்துல நல்ல கிரகங்கள், அந்த ஜாதகத்துக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள், சுப கிரகங்கள், லக்ன யோகாதிபதிகள் ஏழுல இருக்கிறாங்க அல்லது பார்க்கறாங்க. ஏழாம் அதிபதியும் பலம் பெற்று விடுகிறது அல்லவா? அப்ப ஏழாம் அதிபதி பலம் பெற்று விடுகிறார். நல்ல கிரகங்கள் ஏழாம் அதிபதியை ஆறாம் பாவத்திற்கு ஏழாம் அதிபதி பார்க்கிற போது ஏழாம் அதிபதியும் தன்னுடைய அடிமை விலங்கை உடைத்து விடுதலை அடைந்து விடுகிறார். அப்ப ஜாதகருக்கு நற்பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? இது எந்த பலனாக இருந்தாலும் நாம் சொல்லுவது பொதுவான பலன்கள். அவரவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் இன்னும் சிறந்த அமைப்புகள் இருக்கலாம், நல்ல பலன்கள் இருக்கலாம். ஏன்னா இன்னும் எத்தனை கிரகங்கள் இருக்குது, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், லக்னம் எப்படி இருக்குது, என்ன தசாபுத்தி, எந்த கிரகம் சேர்ந்து இருக்குது, பார்க்குது, எல்லாம் அலசி ஆய்வு செய்ய வேண்டும் அல்லவா? பொதுவான பலன் ஏழாம் அதிபதி ஆறுல இருந்தா முதல்ல சொன்ன பலன். அதுக்கு விதிவிலக்கு நல்ல கிரகங்கள் பார்க்கிற போது ஏழாம் அதிபதி கெட்ட தன்மை இழந்து விடுகிறார். ஏழாம் பாவகமும் சிறப்படைகிற போது அந்த ஜாதகருக்கு நற்பலன்கள் கிடைக்கும் என்று கூறி அடுத்த காணொளியில் ஏழாம் பாவக அதிபதி ஏழாம் பாவகத்திலே இருந்தால் என்ன பலன் என்கிற எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களோடு உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், நன்றி. சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்து செய்யுங்கள். விடைபெறுகிறேன். வணக்கம்.